Ramayanam. Ramayanam த்தில் இது வரைக்கும் ஸ்ரீராமர் சீதையை வால்மீகியோட ஆசிரமத்தில் விட்டுட்டு வர சொல்லிடுவாரு. லக்ஷ்மணன் அதுக்காக போறான். லக்ஷ்மணன் எல்லா செய்திகளையும் சீதை கிட்ட சொல்லிட்டு அங்க ஸ்ரீராமரோட கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு சீதாதேவிய அங்க விடுறான். அப்ப சீதாதேவி ஒரு செய்தியை சொல்லி விடுறாங்க. ராமரிடம் நான் ருதுகாலம் தாண்டி ராமனது கர்ப்பத்தை தாங்கி இருக்கேன், இந்த செய்தியை ராமரிடம் சொல்லிரு, உனக்கு விடை தர்றேன், நீ செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இனி என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ராமர் இல்லாமல் இனி நீங்கள் தனியா எப்படி இருக்க போறீங்க என்று எனக்கு தெரியல. தற்போது தாய்மை வேறு அடைஞ்சிருக்கீங்க, உங்களை பார்த்து கொள்ள யாரும் பக்கத்துல இல்லையே என்று தலையை தரையில் மோதிக்கொண்டு அழுதான் லக்ஷ்மணன். சீதையை வணங்கிவிட்டு அவளை காண சக்தியற்றவனாக கங்கை கரையை தாண்டி தனது ரதத்துல கிளம்புறான் லக்ஷ்மணன். வெகு தூரம் வரை ரதத்தை பார்த்து கொண்டிருந்த சீதைக்கு ரதம் கண்ணிலிருந்து மறைந்ததும் தாங்க முடியாத துக்கம் அவளை ஆட்கொண்டது. மயில் கூட்டங்கள் அவளை வினோதமா பார்க்குது. தனக்கு புகலிடம் எதுவுமே இல்லை என்ற உண்மை அவளை சுட்டது. பாரம் மனதை அழுத்தியது. செய்வதறியாது கதறி அழ ஆரம்பிக்கிறா. காட்டில் அழுதபடி நிற்கும் சீதையை கண்ட சில சிறுவர்கள் வால்மீகி முனிவரிடம் ஓடிப்போய் சொல்றாங்க. சிறுவர்கள் சொன்னதை கேட்டதும் வால்மீகி முனிவர் தன் ஞானக்கண்ணால் நடந்ததை உணர்ந்தார். காட்டில் நிற்பது சீதை என்பதை அறிந்ததும் விரைவாக சீதை இருக்கும் இடம் வந்தார். வால்மீகி முனிவர் வேகமாக செல்வதை பார்த்ததும் அவரின் சீடர்கள் உடன் ஓடுறாங்க. ராமனுக்கு பிரியமானவளான சீதை அனாதை போல நிற்பதை கண்டார். அவளிடம் இதமாக பேச ஆரம்பிக்கிறார். தசரதனோட மருமகளும் ஜனகரின் மகளுமான உன் வரவு நல் வரவாக, உனக்கு என் ஆசீர்வாதம். இந்த காட்டுல ஒரு பெண் நிற்கிறா என்ற செய்தி கேட்டதும் என் தவ வலிமையால் நடந்தவற்றையும் அதற்கான காரணத்தையும் தெரிந்து கொண்டேன். என் தவ பயனாக பெற்ற ஞானக்கண்கள் சொல்வது பொய்யாகாது. கவலையின்றி நீ என்னுடன் இருக்கலாம். நான் இருக்கும் வரை உனக்கு ஒரு குறையும் வராது. ஆசிரமத்தில் தவம் செய்யும் தபஸ்விகளும் பெண்களும் இருக்காங்க. அவர்கள் உன்னை மகளாக பாவித்து கவனித்துக் கொள்வாங்க. பயமின்றி இந்த ஆசிரமத்துல நீ வசிக்கலாம். இந்த இடத்தை உன் வீடு போல எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சீதை வால்மீகி முனிவரை கைகூப்பி வணங்கி முனிவரின் உபச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருடன் போறாங்க. சீதை ஆசிரமத்துக்குள்ள நுழைவதை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மணன் சிந்திக்க தொடங்குறான். சீதையின் பிரிவை நம்மாலேயே தாங்க முடியலையே, ராமர் என்ன பாடுபட போறாரோ, ராமருக்கு இதைவிட வேறு என்ன துக்கம் வேண்டும் அப்படின்னு நினைச்சவனா அங்கிருந்து கிளம்புறான். வால்மீகி முனிவரிடம் முனிவர்கள் சிலர் வர்றாங்க. விஷ்ணுவின் அவதாரமான ராமருக்கே ஏன் இப்படி ஒரு சோதனை நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. வால்மீகி பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். ராமரின் தந்தை தசரதர் ஒரு முறை இங்கு வந்திருந்தார். அப்பொழுது துர்வாச மகரிஷியும் இங்கு வந்திருந்தார். அவரிடம் தசரதர் தனது குழந்தைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். அதற்கு துர்வாச மகரிஷி பதில் சொல்ல ஆரம்பிச்சார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தது.
அப்பொழுது தேவர்களின் தாக்குதலை தாங்க முடியாத அசுரர்கள் பிருகு முனிவரின் மனைவியை சரணடைந்தாங்க. அவள் அவர்களுக்கு அபயமளித்தாள். இவர்களுக்கு அபயம் கொடுத்து பாதுகாப்பாக வைத்திருப்பதைக் கண்ட இந்திரன் கோபம் கொண்டான். தனது சக்கராயுதத்தால் பிருகு முனிவரின் மனைவியின் தலையை கொய்துட்டான். தன் மனைவி சக்கராயுதத்தால் கொல்லப்பட்டதை அறிந்த முனிவர் யோசிக்காம சட்டென்று விஷ்ணுவை சபிச்சிட்டார். உலகை காக்கும் நீ யார் என்பதை நீயே அறியாமல் இந்த பூலோகத்தில் மனிதனாக பிறப்பெடுப்பாய். நான் எனது மனைவியை பிரிந்தது போல் நீயும் உன் மனைவியை பிரிந்து வாழ்வாய். அப்பொழுது துக்கம் என்ன என்பதை நீ அறிவாய் அப்படின்னு சபிச்சிட்டார். பின்பு இந்திரனின் ஆயுதத்தால் தான் தன் மனைவி அழிந்தாள் என்பதை அறிந்த பிருகு முனிவரும் வருத்தப்பட்டு விஷ்ணுவிடம் மன்னிப்பு கேட்டார். உலக நன்மைக்காக இந்த சாபத்தை ஏற்றுக்கொள்வதாக விஷ்ணுவும் அறிவித்தார். இந்த சாபத்தின் விளைவாக விஷ்ணு தான் யாரென்றே தெரியாம இந்த பூலோகத்துல பிறந்திருக்கார். அவரே உனது மகனான ராமர். ராமர் என்ற பெயர் மூன்று உலகிலும் பரவி வெகுகாலம் சுகமாக சிறப்பாக இருப்பார். ஆனால் சாபத்தின் பலனை அனுபவித்தே தீர்வார். இவரை பின்பற்றி செல்பவர்கள் சுகமாகவும் நிறைந்த செல்வ செழிப்போடும் இருப்பாங்க. யாராலும் வெற்றி பெற முடியாதபடி தர்மத்தின்படி அரசாழ்வார். ராமர் அரசனாக பதவி ஏற்றுக்கொண்ட சில காலத்துல ராமரிடமிருந்து சீதை பிரிந்து விடுவாள். ராமருக்கும் அவரது மனைவி சீதைக்கும் பிறக்கும் குழந்தைகள் அயோத்திக்கு வெளியே பிறப்பார்கள். ராமர் நிறைய அஸ்வமேத யாகங்கள் செய்வார். 10,000 ஆண்டுகள் ராமர் தனது ராஜ்யத்தை ஆழ்வார். அதன் பிறகு அவரின் மகன்களிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்துவிட்டு அவரது லோகத்திற்கு சென்று விடுவார் அப்படின்னு துர்வாச மகரிஷி சொல்லியிருந்தார் என்று வால்மீகி முனிவர் தன்னிடம் கேள்வி கேட்டவர்களுக்கு பதிலா சொன்னார். சில நாட்கள் கழித்து சீதைக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தார்கள். சீதையை பார்த்து கொண்ட பெண்கள் குழந்தை பிறந்த தகவலை வால்மீகி முனிவருக்கு தெரியப்படுத்துறாங்க. மகிழ்ச்சி அடைந்த வால்மீகி முனிவர் குசமுஷ்டி மற்றும் லவம் என்ற இரண்டு மூலிகைகளை கொண்டு காப்புகள் செய்து குழந்தைகளுக்கு அணிவித்தார். காப்பாக பயன்பட்ட மூலிகைகளை பெயராக வைத்து முதலில் பிறந்தவனுக்கு குசன் என்ற பெயரையும் இரண்டாவது பிறந்தவனுக்கு லவன் என்ற பெயரையும் வைத்து வேத மந்திரங்களை ஓதுறார் வால்மீகி முனிவர். மேலும் கோத்திர பெயரை சொல்லி தாலாட்டு பாடுறார். ராமர் சீதையின் புதல்வர்களின் பிறப்பை கொண்டாடினார். லவகுசர்கள் இருவரும் வால்மீகி முனிவரின் மேற்பார்வையில வேதங்களை கற்று வளர்றாங்க. ராமர் அயோத்திய சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். தனது சகோதரர்கள் மூவரையும் அழைத்து சில தர்ம காரியங்களை செய்ய விரும்புறேன், ராஜசூய யாகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன், தங்களின் கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. பரதன் பேச ஆரம்பிக்கிறார். தர்மம் உங்களிடத்துல நிலைத்திருக்கு. பூமியில் உள்ள அரசர்கள் அனைவரும் உங்களை மற்றொரு பிரம்மா போல புகழ்ந்து போற்றுறாங்க. எங்களைப் போலவே உலகத்தார் அனைவரும் உங்களை மதிப்பும் மரியாதையுமாக தங்களின் தந்தையை போல நினைக்கிறாங்க. அப்படி இருக்க இந்த யாகம் எதற்கு செய்ய வேண்டும்? இந்த யாகம் செய்யும் போது பல நாட்டு அரசர்களும் யாகத்துல பங்கு கொள்வாங்க.
நமக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று பல ராஜவம்ச அரசர்களும் நினைப்பாங்க. இதனால வீணான கோபமும் அகங்காரமும் தலையெடுக்கும். தன்னிடம் உள்ள செல்வத்தை காட்டிக்கொள்வதற்காக அவர்களுக்குள் போட்டி வரும், பொறாமை சண்டை தொடரும். அதனால் இந்த யாகத்தை துவங்கி வீணாக கலவரம் ஏற்பட்டு மனிதர்கள் மடிவார்கள். நம்மிடம் ஏற்கனவே புகழும் அதிகாரமும் நிறைந்திருக்கும் போது இது தேவையில்லை என்று எண்ணுகிறேன் அப்படின்னு பரதன் சொல்றான். இதை கேட்ட ராமர், நீ சொல்வதும் சரியே, நீ கூறிய இந்த கருத்தால் உன்னிடத்தில் எனக்கு மதிப்பு கூடுது. நீ சொல்வது மிக சரியானது. மக்களுக்கு துன்பம் தரும் செயலை நாம் செய்ய வேண்டாம். நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்றாரு. ராமரிடம் லக்ஷ்மணன் பேச ஆரம்பிக்கிறார். அஸ்வமேத யாகம் யாராலும் அடக்க முடியாத பலமும் வீரியமும் உள்ளவர்கள் செய்வது. இதை யோசித்து பாருங்கள். இந்திரனுக்கு விருத்திரனை வதம் செய்ததால பிரம்மகஸ்தி தோஷம் வந்தது. தன் தோஷத்திலிருந்து விடுபட அவன் அஸ்வமேத யாகம் செய்து தனது தோஷத்தை போக்கிக் கொண்டான். நாம் அயோத்தி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் இருக்கும் பலவிதமான தோஷங்களை நீக்கி அனைவருக்கும் நன்மைகளை அளிக்கும் இந்த அஸ்வமேத யாகத்தை நாம் செய்வோம் அப்படின்னு சொல்றான். இந்திரனுக்கு சற்றும் குறைவில்லாத பலமும் வீரமும் உடைய ராமரும் சரி என்று ஏற்றுக்கொண்டார். அஸ்வமேத யாகம் எப்பொழுது எப்படி செய்வது என்று ஆலோசனை செய்வதற்காக வசிஷ்டர், வாமதேவர், ஜமாலி, கஷ்யப்பர், மந்திரிகள் மற்றும் பிராமண சிரேஷ்டர்கள் கொண்ட சபையை கூட்டச் சொல்லி லக்ஷ்மணனுக்கு உத்தரவிட்டார். ராமரின் உத்தரவிற்கேற்க முனிவர்களும் வேத விற்பனர்களும் அயோத்தி நகருக்கு வந்தாங்க. அவர்களை அரண்மனை வாயிலுக்கே சென்று ராமர் வரவேற்றார். அனைவருக்கும் அவர்களுக்கேற்ப மரியாதைகள் செய்து அவர்களுக்குரிய ஆசனத்தை அளித்த ராமர் அவர்களிடம் பேச ஆரம்பிக்கிறார். மக்களின் நலனுக்காக அஸ்வமேத யாகம் செய்ய விரும்புகிறேன். எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் அனைவரும் அருகில் இருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து யாகத்தை நிறைவு செய்து கொடுங்கள் என்று அனைவரையும் வணங்கியபடி பணிவோடு கேட்டுக்கொண்டார். ராமரின் இந்த செயலுக்கு மகிழ்ந்த முனிவர்கள் ராமரை ஆசிர்வதித்து யாகத்தை செய்து கொடுப்பதா வாக்களிக்கிறாங்க. உடனடியாக ருத்ரனை வணங்கி அஸ்வமேத யாகத்தை தொடங்க அதற்கான ஏற்பாடுகளை செய்ய துவங்குறாங்க. யாகம் செய்வதற்கான இடம், நாள், நேரம், எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் என்ற அனைத்தையும் தீவிர ஆலோசனைக்கு பின்பு முனிவர்கள் முடிவு செய்யறாங்க. யாகத்தின் நியதிப்படி ராமர் தனது மனைவியுடன் அமர்ந்தால் மட்டுமே அதற்கான பலன் என்று கூறி சீதையைப் போலவே தங்கத்தால் ஒரு உருவம் செய்து ராமரின் அருகில் வைத்து யாகத்தை செய்யலாம் என்று தீர்மானிக்கிறாங்க. யாக சம்பந்தமான விவரங்களை ராமர் அவர்களிடம் கேட்டு குறித்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தனது சகோதரர்களுக்கு கட்டளைகள் பிறப்பித்தார். யாகத்தில் கலந்து கொள்ள சுக்ரீவன், விபீஷ்ணன் உட்பட தனது நண்பர்களுக்கும் அரசர்களுக்கும் அழைப்புகளை அனுப்பினார். ராமர் அஸ்வமேத யாகம் செய்வதை முன்னிட்டு தானங்கள் பல செய்தார். அஸ்வமேத யாகம் என்பது பல வருடங்கள் செய்யும் ஒரு பெரிய வேள்வியாகும். யாகம் ஆரம்பித்ததிலிருந்து முடியும் வரை யார் என்ன தானம் கேட்டாலும் அதனை அந்த நாட்டு அரசன் கொடுக்க வேண்டும். அரசன் தனது அரச குதிரையில் தனது வெற்றி கொடியை அதன் முதுகு பகுதியில் கட்டி உலகம் முழுவதும் திரிய விடுவான். அந்த குதிரையுடன் அரசரது பிரதிநிதி பெரும் படையுடன் செல்வார்கள். அதை பிடித்து மடக்கும் வேறு நாட்டு அரசன் மேல் படையெடுப்பு நடத்தி அவனை வெற்றி கொண்ட பின் குதிரை மேலும் தொடர்ந்து அடுத்த நாட்டுக்கு செல்லும். அனைத்து அரசர்களும் அவனது ஆட்சியை ஏற்றுக்கொண்ட பிறகு குதிரை யாகம் நடக்கும் இடத்துக்கு வந்து சேரும். குதிரை வந்ததும் யாகம் செய்த அரசன் தன்னை சக்கரவர்த்தி என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்வான். யாகத்தின் பலனாக அதில் கலந்து கொண்டவர்களும் அந்த நாட்டு மக்களும் பலவிதமான தோஷங்களில் இருந்து விடுபடுவார்கள். அயோத்திக்கு முனிவர்களும் வேதம் சொல்லும் அந்தணர்களும் பண்டிதர்களும் கூட்டம் கூட்டமாக வந்த வண்ணம் இருந்தாங்க. சுக்ரீவன் மற்றும் விபீஷ்ணன் தங்களது உறவினர்களோடு வந்து சேர்றா. ராமர் எல்லா முன் ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து யாகத்திற்கான குதிரையை விட்டார். ராமரது பிரதிநிதியாக லக்ஷ்மணனும் படை வீரர்களும் குதிரையை பாதுகாத்து கொண்டு உடன் சென்றாங்க. நல்ல முறையில் யாகசாலை தயாராவதைக் கண்டு ராமர் திருப்தி அடைந்தார். யாகம் ஆரம்பித்தது. யாகத்திற்கு வந்தவர்கள் லக்ஷ்மணன் நடத்தி சென்ற குதிரையை பற்றியும் லக்ஷ்மணனது வலிமையை பற்றியும் பேசிக்கொண்டாங்க. யாகம் செய்யும் அந்தணர்கள் என்ன பொருள் வேண்டும் என்று கேட்டு முடிப்பதற்குள்ளாகவே அவர்களிடம் அப்பொருள்கள் வானரங்களும் ராட்சசர்களும் கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. சிரஞ்சீவிகளான சில முனிவர்கள் இது போல யாகத்தை கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை அப்படின்னு பாராட்டுறாங்க. யாருக்கு என்ன தேவையோ அது கிடைத்தது. தங்கம் விரும்பியவனுக்கு தங்கம், ரத்னம் விரும்பியவனுக்கு ரத்னம் என்று கிடைக்க பெற்றார்கள். தங்கமும் வெள்ளியும் ரத்னமும் வஸ்திரமும் கொடுக்க கொடுக்க குறையாமல் இருந்தது. உணவும் உடைகளும் வேண்டிய அளவு தானம் செய்தபடி யாகம் ஒரு வருட காலத்தை தாண்டி சிறப்பாக சென்று கொண்டு இருந்தது. இனி என்ன நடந்தது? இதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.